அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான அற்புதமான பதிவு. வாழ்க்கையில் வந்து ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள் பூசம், விசாகம், சதயம். இதில் அதிகமான கஷ்டத்தை அடைபவர்கள் யார்? இதில் அதிகமான கஷ்டத்தை அடைபவர்கள் யார் என்று சொன்னால் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான். ஏன்னா இந்த மூணு நட்சத்திரங்களும் வந்து கர்ம நட்சத்திரத்தோடைய பாதிப்பை பதினாலு நட்சத்திரங்களில் வருகின்ற நட்சத்திரங்களில் வந்து கர்ம நட்சத்திர சம்பந்தம் இல்லாத நட்சத்திரங்கள். பூசத்துக்கு வந்து கர்ம நட்சத்திரத்தோடைய சம்பந்தம் கிடையாது, விசாகத்துக்கு கர்ம நட்சத்திரத்தோடைய சம்பந்தம், சதயத்துக்கு கிடையாது. ஆனால் இந்த மூன்று நட்சத்திரங்களில் வந்து அதிகமான கஷ்டத்தை படுகின்றவர்கள் யார் என்று சொன்னால் சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பூசமெல்லாம் தப்பிச்சிரும், விசாகம் தப்பிச்சிரும். விசாகம் எங்கேயாவது நான் சொன்ன ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய தேவைகளை பூர்த்தி கொள்ளும். பூசம் வந்து என்ன சொன்னா ஆன்மீகத்தை பிடிச்சிரும். சதயம் வந்து தடுமாறும். சதயம் ஏற்கனவே வந்து என்ன சொன்னா சந்திரனுடைய தோஷத்தை பெற்றது. பட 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 படன்னு ஒரு பதட்டம், ஒரு மனப்போராட்டம், ஒரு கஷ்டம், மனம் வந்து என்ன சொல்றான்னா சமாதானம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து சதயம். ஏன்னா அந்த சதய நட்சத்திரம் உட்கார்ந்து இருக்கிற இடத்திற்கு வந்து ஆறாவது இடம் தான் சந்திரனுடைய வீடு. அதற்கு நாலு எட்டு பன்னெண்டுல சந்திரனுடைய நட்சத்திரங்கள் வேறு. அப்ப என்ன சொல்றான்னா இம்சையை வந்து இவர்கள் மனதால் தான் படுவார்கள். இப்ப இந்த சதய நட்சத்திரம் வந்து அதிகமான ராகுவுடைய தோஷத்தை பெறுகிறது என்று சொன்னால் முன்னோர்களுடைய அனுகிரகம் வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் கிடையாது. முன்னோர்களுடைய அனுகிரகம் வந்து கண்டிப்பா கிடையாது. அனுகிரகம் இல்லாம இருக்கிறதுனாலதான் இவன் பிறக்கிறான். பிறந்து வந்து என்ன சொன்னான்னா தாத்தாவுடைய சாப தாத்தாவோ தாத்தா என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய சாபத்தை வாங்கிடுவாங்க. எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து பிழை இல்லாமல் வாழ வேண்டும். நம்மளுடைய இக்கட்டான சூழ்நிலைகளில் கூட வந்து கடவுள் காப்பாற்றினார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பா வேணும். அப்ப அந்த ராகு பகவானுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னா இவர்களுக்கு என்ன சொல்றான்னா எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன எது தோஷமோ அதை போய் வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பா அந்த நாள்ல வந்து கோயிலுக்கே போக மாட்டான். அது வரவிடாது. வந்தா வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு அலையா விருந்தாளி கணக்கா தான் நம்ம போவோம். நானே உனக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய என்கிட்ட வந்து எதுக்குடா நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும். இவன் என்ன சொன்னான், அதை மீறி வந்தேன் சார், நீ தோஷத்தை கொடுத்தாலும் எனக்கு என்ன, எனக்கு நீ தெய்வம் அப்படிங்கிற எண்ணத்துல போயிட்டே இருக்கணும். அப்ப என்ன சொன்னான, எறும்பு ஊற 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 கல்லு தேய்கிற மாதிரி அந்த தெய்வத்துடைய மனதை வந்து நம்ம கரைக்க கத்துக்கிடணும். இவங்க யாரும் செய்ய மாட்டாங்க, எனக்கே தோஷம், நான் என்ன போய் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்களுக்கு ஒரு திதி கொடுக்கக்கூடிய தன்மைகளோ, ஒரு ஆத்மார்த்தமா திதி கொடுப்பான், கொடுக்காம எல்லாம் இருக்க மாட்டான். ஆனால் கொடுப்பான், என்ன சொல்றான்னா ஒப்புக்கு கொடுப்பான், சாப்பிடுவான், ஒப்புக்கு சாப்பிடுவாங்கிற மாதிரி. என் தேவை வந்து ஒரு வீட்டுல காப்பி குடிச்சாங்க, குடிக்கணும் வேற வழி இல்லை, சரி அப்படின்னு சொல்லி அந்த காப்பியை வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாம குடிச்சு வந்தேன் சார், பேர்வாதி கிளாஸை வச்சிருவான். அந்த மாதிரி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொடுமையை சந்தித்திருக்கிறார்கள். சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தால் அந்த மனிதன் பயங்கரமான வதத்தை படுவான். சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த அந்த மனிதன் அந்த கிரகத்தால் பெரிய வதத்தை படுவான். அது என்ன காரகத்துவம் உடையதோ அந்த காரகத்துவம் உடையது இவனை வாழ்நாள் ஃபுல்லா உயிர் இருக்கின்ற வரைக்கும் இம்சைப்படுத்தி கொண்டே இருக்கும். வேற வழியெல்லாம் கிடையாது. அந்த இந்த இம்சை என்ன வரும்? சதய நட்சத்திரத்தை சத சதயமே வந்து ஒரு வலுவான நட்சத்திரம், அதற்கு தோஷமே அந்த நட்சத்திரத்துக்கு உண்டானவனே தோஷம். உலகத்திலே வந்து என்ன சொன்னான்னா தனக்கு தானே வந்து என்ன சொன்ன தூக்கு கயிறை மாட்ட வைக்கக்கூடியவன் தான் சதயம். என்ன காரணம்? சதயத்திற்கு ராகுவே தோஷமா வந்தா, வேற கிரகம் தோஷமா வந்தாலும் வந்து இந்த கிரகம் எதிர்த்து போராடும். என்னுடைய துப்பாக்கியை வைத்து நானே வந்து தலையில சுட்டுக்கிடுறது தான் சதயம். இவர்களுக்கு எந்த மாதிரி தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு தெரியுமா? ராகு, வியாழன், சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன். என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா இவர்கள் சதய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், சதய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் சூரியனால் வதப்படுத்தப்பட்டு கொண்டே இருப்பார்கள். சூரியன்னா யாரு? குழந்தைகள். சூரியன்னா யாரு? குழந்தைகள். குழந்தை குலதெய்வத்தை விட கடாட்சியம் கிடைக்காது. குலதெய்வத்துக்கு இவன் அடிக்கடி இன்ட்ரெஸ்டா போக மாட்டான். குலதெய்வத்துக்கு வந்து அடிக்கடி வந்து என்ன சொல்றான்னா அங்க கொடுக்க வேண்டிய கப்பம் கட்ட வேண்டிய கப்பம் கட்ட மாட்டான், கட்ட மாட்டான். சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் அந்த அந்த கிரகத்துக்குண்டான காரகத்துவத்திற்கு காத காரகத்துவத்திற்கு குலதெய்வத்தோடைய கடாட்சம் கிடைக்காது. சரி, குலதெய்வத்தோடைய கடாட்சம் கிடைக்காது அப்படின்னு சொன்னோம்னா நம்ம விட்டுறக்கூடாது. ஐயா வந்து அதோடைய தேவை நமக்கு இருக்குது இல்லையா? சூரியனுடைய தேவை இருக்கிறது. சூரியனுடைய தேவை, சூரியனுடைய ஆஹ் ஆதிபத்தியம் இருந்தா தான் அரசு, அரசாங்கம், கல்யாணம், குழந்தை, இத்தனை வந்து சூரியனுக்கு உண்டான காரகம். அரசு வேலை.
அதற்கடுத்து என்ன சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்துள்ள நபராக வரணும் அப்படின்னா பிரைட்னஸ் வேணும்னா சூரியன் வேணும். அதற்கடுத்து குலதெய்வத்தோடைய கடாட்சம் வேணும்னா என்ன சொன்னா சூரியனுடைய சூரியனுடைய ஆதிபத்தியம் வேணும். அது இல்லாம முடியாது. அதே சமயத்துல இவர்களுக்கு இடர்பாடை கொடுத்து கொண்டிருப்பது என்ன சொல்றேன்னா சூரியன் மூலமாகவே வந்துட்டே இருக்கும். சதய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தால், சதய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வந்து என்ன சொல்றான்னா வந்து சூரியனுடைய கடாட்சத்தை பெறாத அபாக்கியசாலின்னு வச்சுக்கிடும். அதை பார்த்தாலே உங்களுக்கு வெறுப்பு வரும். அந்த காரகத்துவம் உண்டான கிரகம் உங்களை பார்த்த உடனே, சூரியனை பார்த்த உடனே வந்து முகம் சுளிக்கும். ஐயோ ஐயோ வந்துட்டானா அப்படின்னு முகம் சுளிக்கக்கூடிய தன்மைகளில் இருக்கும். ஏன்னா இது கர்மா. என்ன என்ன ராகுவோடைய நட்சத்திரத்துக்கு ராகுவே கர்மாவா வந்துருச்சு. வதம் எந்த ரூபத்துல வரும் அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? வதம் வந்து என்ன சொன்னான்னா எந்த ரூபத்துல வரும்? சூரியன் மூலமா வரும். அப்ப சூரியன் வந்து அந்த இந்த கும்பராசியில் இருக்கிற இந்த ராகுவுக்கு வந்து என்ன சொன்னான்னா என்ன ஆதிபத்தியத்துல வருவான்? கும்பராசியில் இருக்கிற ராகுவுக்கு வந்து ஏழாம் ஏழாம் ஆதிபத்தியமாக சூரியன் வருகின்ற காரணத்தினால் என்ன நடக்கும்? திருமண பந்தத்தில் வந்து என்ன சொன்னா பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும். சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் திருமண பந்தத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு அது வந்து அதுக்கு ஏழாவது உறவு, கும்பத்திற்கு ஏழாவது உறவு வந்து என்ன சொல்றான்னா ஏழாவது உறவே கும்பத்திற்கு ஏழாவது உறவு, அது சதய நட்சத்திரத்திற்கு மட்டும்தான் இந்த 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 பிலாசபி. சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அந்த சதய நட்சத்திர உறவுக்கு ஏழாவது உறவு என்று சொல்லக்கூடியது வதமாக வந்துவிட்ட காரணத்தினால் உங்களுடைய லக்கணத்திற்கு அது எத்தனாவது ஆதிபத்தியம்னு பாருங்க. அந்த உறவால் காலத்திற்கும் உங்களுக்கு பிரச்சனை உண்டு. அதே சமயத்தில் வந்து சூரியன் தோஷம் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். குடும்பம், குடும்பத்தின் தலைவன் சூரியன். குடும்பத்தின் தலைவன் சூரியனாக இருந்தால் அதற்கு கீழே இருக்கிற ஆதிபத்தியமுடைய மனைவி, குழந்தைகளால் பாதிக்கப்படுவார் சூரியன். இவ்வளவுதான். அப்ப இந்த வத நட்சத்திரத்தில் போய் பிறந்து பிறந்திருக்கிறவங்க, இந்த ராகுவுடைய தோஷ நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, முதலில் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்க. உளுந்த வடையை வந்து தானம் பண்ணுங்க. உளுந்த வடையை தானம் பண்ணி வந்து உளுந்த வடை மாலை வந்து என்ன சொன்னான்னா அனுமானுக்கு, உளுந்த வடை மாலை வந்து அனுமானுக்கு நீங்கள் ரெகுலராக ஒரு மாசத்திற்கு ஒருக்க ஒரு மாசத்திற்கு ஒருக்க வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், ஒரு மாசத்துக்கு ஒருக்க உளுந்த வடை, உளுந்த வடை எத்தனை உளுந்த வடை? பதிமூணு உளுந்த வடை.
பதிமூணு உளுந்த வடையை நூலில் கொட்டி கோர்க்கணும். கோர்த்து அனுமான் கோயிலுக்கு வந்து இதை மாலையா ஐயாவுக்கு போட்டுருங்க அப்படின்னா இந்த ராகுடைய தோஷத்தை குறைக்கக்கூடிய சக்தி அந்த வாயு பகவானுக்கு உண்டு. ஏன்னா ராகு என்று சொன்னால் வாயு, காற்று. அப்ப காற்றுக்கு தலைவன் யார் என்று சொன்னால் அனுமன். காற்றாக பறக்கக்கூடிய அற்புதமான வல்லமை உடையவர். சூரியனையே போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து எதிர்த்து நின்ற ஒரே கடவுள் என்று சொல்லக்கூடியவன் யார் என்று சொன்னால் இந்த அனுமான் தான். உண்மையாவே அனுமான் தான். ஆனால் குழந்தைகள் சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் அந்த சதய நட்சத்திரத்திற்குண்டான அந்த கும்பராசி எந்த க எந்த கட்டமாக வருகிறதோ கட்டமாக வருகிறதோ அது உங்களுக்கு அஞ்சா அஞ்சாம் பாவமாக வந்தால் அந்த குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்னா ஏழாம் பாவமா வரும். அந்த ஏழாம் பாவத்தில் வந்து அந்த குழந்தைகள் ஒரு பிரச்சனையை கண்டிப்பாக கொண்டு வரும். நீங்கள் தைரியமான தகப்பனாக இருந்தால், தைரியமான தகப்பனா இருந்தான்னு சொன்னா ஓடிச்சிருவான். என்ன காரணம்னா சூரியனே வந்து என்ன சொல்றான்னா உனக்கு வந்து என்ன சொன்னான்னா தோசை வதம் வதமாக வருகின்ற காரணத்தினால நீ அவனை மீறி ஒண்ணும் செய்ய முடியாது, ஒடிச்சு உட்கார வச்சிருவ. அதுதான் உங்களுடைய பலம். எல்லா லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா சூரியன் வந்து ஒரு பலமானவனாகத்தான் இருப்பான், ஆத்மகாரகன். அப்ப சதய நட்சத்திரத்திற்கு எப் சதய நட்சத்திரத்திற்கும் சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்தா தான் பிரச்சனை. சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா அந்த காரகத்துவ உறவுக்கு அந்த காரகத்துவ உறவுக்கு ஏழாம் பாவம் வந்து பாதிக்கப்படும். அது சூரியன் வீடாகத்தான் இருக்கும். அந்த சூரியன் வீடு வந்து வதமாக வருகின்ற காரணத்தினால் அந்த அந்த அஞ்ச அந்த பாவம் என்னவோ அந்த பாவத்திற்கு ஏழாம் பாவத்தால் ஏற்படக்கூடிய அவமானங்களை வந்து தகப்பனை வைத்து வந்தன சொன்னானா தகப்பன் சூரியனை கும்பிட்டு சிவபெருமானை கும்பிட்டு அந்த தாக்கத்தை உங்களால குறைக்க முடியும். ஏன்னா வந்து ஒரு வதம் பண்ணுகின்றவன் நமக்கு சப்போர்ட் பண்ணுகின்றவனா வருவான். எங்கேயுமே வந்து என்ன சொன்னான்னா அந்த இருக்கிற நட்சத்திரத்துல வந்து ஒரு பாதகம் வருவதற்குண்டான ஆதிபத்தியம் வந்து இருக்கு. அந்த ஆதிபத்தியம் வந்து தவறாகத்தான் இருக்கும். அந்த தவறை வந்து என்ன சொன்னான்னா நடக்க விடாமல் வதப்படுத்துபவன் சூரியனாக வந்து வந்துவிட்ட காரணத்தினால் ஒரு பாதகத்திலும் நன்மை செய்யக்கூடிய இடமாக சூரியன் வீடாக வரும். இல்லைன்னா சூரியன் இருக்க மாட்டான்.
தகப்பன் இருக்க மாட்டான். அப்ப தகப்பன் இல்லாத தோஷத்தை நம்ம வந்து அனுபவிக்கணும். அல்லது கணவர் அல்லது குழந்தையில் வந்து லேட் ஆகக்கூடிய ஒரு சூரிய நிலைமைகள் வரணும் வரும். அப்ப நம்ம என்ன சொல்லணும், சதய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் முன்னோர்கள் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் நாம ரெகுலரா பண்ணி வர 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 கண்டிப்பா நல்லா இருக்கும். உளுந்த வடை வந்து கண்டிப்பாக தானம் பண்ணணும். உளுந்த வடை தானம் பண்ணணும். எப்பயுமே சதய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் சர்ப்ப வழிபாடு எந்த ரூபத்திலையும் உங்களை பண்ண வச்சிரும், உறுதியா பண்ண வச்சிரும். சர்ப்ப வழிபாடு பண்ண வச்சு அந்த சர்ப்பத்திற்கு வந்து என்ன சொன்னா ஒரு சவரட்னையான ஒரு யோகத்தை வந்து அதை அது பெற்றுக்கொள்ளும், உங்கள் மூலமாக பெற்றுக்கொள்ளும். நீங்கள் அப்படி வந்து ஒரு சூழ்நிலைக்கு வந்து உருவாகிட்டேன்னு வைங்க, ராஜ வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. ஆனால் வதம் என்பது அந்த சதய நட்சத்திரத்திற்கு எப்பயுமே சூரியன் கொடுத்து கொண்டே இருப்பான். சூரியன் என்று சொன்னால் கௌரவம் என்று அர்த்தம். தகப்பனுக்கு கௌரவம் அப்படிங்கிறது, அந்த தகப்பனுக்கு கௌரவத்தையும் இழுக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து கொண்டே இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, வேற வழியிலேயே சண்டைக்காரன் காலில் போய் விழுந்தாகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி சூரியனை வந்து வழிபாடு பண்ண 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 இந்த சதய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகத்தால் ஏற்படுகின்ற தோஷங்கள் வந்து குறையும், குறைஞ்சிரும். அப்ப குறைஞ்சிரும் அப்படிங்கும்போது நம்ம என்ன சொன்னோம்னா கொஞ்சம் வந்து ரிலீஃப் ஆகிக்கலாம். எல்லாமே சுச்சுவேஷன் ஆஃப் வீகம், சூழ்நிலைகளை வந்து நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னா கண்டிப்பா எப்பயுமே சதய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தால் அந்த வீட்டில் வந்து தோல் நோய் சம்பந்தப்பட்ட ஒன்று கண்டிப்பா வரும். கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் வரும். வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் வரலாம். வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் வரலாம். ஏன்னா எதுக்கு அப்படின்னா வந்து சதய நட்சத்திரத்திற்கு பயங்கரமான கொடூரத்தையும் மன பே பேதமையையும் கொடுக்கக்கூடியது சந்திரன் தான். மனப்பேதனத்தை கொடுக்கும், படபடப்பை கொடுக்கும். அப்ப அந்த படபடப்பை கொடுக்கும் கொடுக்கும் போது நம்ம என்ன செய்யணும்? கண்ட்ரோலிங் மைண்டு கண்ட்ரோலிங் மைண்ட் வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அத்தனை பேருக்குமே வேணும். சபையறிந்து பேசக்கூடிய தன்மை ராகுவுடைய நட்சத்திரத்திற்கு வந்து இல்லாமல் போய்விடும். அப்ப சபையறிந்து பேச, சபையில் எப்ப எதை பேசணும் எதை பேசக்கூடாது, இதை பேசுறா என்ன நடக்கும் அப்படிங்கிற புத்திசாலித்தனம் இல்லாமல் நீங்க ஆஃப்டர் தாட்டா வந்து மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம்? ஆஃப்டர் தாட்டா முதலே வந்து என்ன சொன்ன, சதய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சபையில் போய் உட்காரும் போதும் எந்த கிரகம் இருந்தாலும் சரிதான், அந்த அந்த தோஷத்தை உங்களுக்கு உண்டு பண்ணிடும். அப்ப ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சபை அறிந்து வந்து என்ன சொன்னான்னு நீங்க வந்து பேசணும். பேசுனீங்கன்னா உங்களுக்கு வருகின்ற வந்து அந்த அவப்பெயர் வந்து குறையும். இல்லைன்னா அப்ப சபை எப்படிங்கிறது எங்க போய், சபை என்பது வந்து நாலு பேர் கூடி இருக்கிற இடம், ஒருத்தர் தலைவனாகவும் பத்து பேருக்கு வந்து கீழே இருக்கிற இடம் வந்து எதுன்னா சூ சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய சமுதாய மக்கள் கூடுகின்ற இடம்.
குடும்பத்தில் வந்து குடும்பத்தின் தலைவர் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு டிசிஷனா குடும்பத்தில் பேசி கொண்டிருக்கும் போது இந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் ராகுவுடைய தோஷமுடையவர்களும் உங்களுடைய எமோஷனை வந்து நீங்க காட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்ப என்ன செய்வாங்க, எல்லாரும் பெரிய ஆளுகள் பேசிட்டு இருக்கிற இடத்துல நீ வந்து ஏன் இப்படி வந்து பேசிட்டு வந்து ஏன் அவ பெயரை சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மடமையான தன்மைக்கு வந்து நம்மளை புத்திசாலித்தனம் இல்லாமல் பின்னாடி போய் வந்து சாரி நான் தப்பா பேசிட்டேன் மன்னிச்சுடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அவாக்கியசாலி உயிர் மையம். உயிர் மையம் என்று சொல்லக்கூடிய எட்டாவது நட்சத்திரம், வதம் என்று சொல்லக்கூடியது ஏழாவது நட்சத்திரம். இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சதயத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் சந்திரனிடமும் சூரியனிடமும் கவனமாக இருங்க. இது ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி. ரெண்டு கண்ணையும் குத்திட்டா என்ன பண்ணுவீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஞான கண்ணை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஞானக்கண்ணு இருக்கும், ஞானக்கண்ணை வச்சுட்டு என்ன செய்ய? ரெண்டு கண்ணுமே இல்லாம மூணாவது கண்ணை வச்சு என்னையா செய்ய? ஒண்ணும் பண்ண முடியாது. இதனாலதான் சதய நட்சத்திரம் வந்து நட்சத்திரங்களில் ராகுவுடைய தோஷங்களில் அதிகமான கொடுமையை அனுபவிக்கக்கூடியது. இவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் பாவப்பட்டவங்க. இவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் பாவப்பட்டவங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்களும் யார் பேச்சையும் கேட்க மாட்டானுங்க. குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? அப்ப அப்பாவோ அம்மாவோ விவரமானவர்களாக இருந்தால்தான் குழந்தை உயர்ந்த நிலைமைக்கு வர முடியும். தகப்பனுக்கு வந்து ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டான் என்று சொன்னால் அந்த குழந்தைகள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன செய்யும்? சந்திரன் தோஷமாகிறது, வதம் வந்து சூரியன் ஆகிடுறான். அந்த குழந்தைகள் என்ன பண்ணா பாதிக்கும் இல்லையா? அப்ப சூரியனும் சந்திரனும் என்பது இரண்டு கண்கள், இவர்களுக்கு பாதகத்தை செய்யும் என்பதனால்தான் அது ஒரு வத நட்சத்திரம் என்பதை வந்து நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறோம். இன்னும் நிறைய பேசலாம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நாலு வீடியோ வந்து என்ன சொல்றேன்னா இருபது நிமிஷத்துக்கு இருபது நிமிஷத்துக்கு மேல போயிடுச்சு. நிறைய பேசலாம், நிறைய சிந்தனை பண்ணுங்க நீங்களும். இது என்னுடைய சிந்தனை. வத நட்சத்திரங்களை எட்டு வீடியோ போட்டிருக்கேன். நாலு நாத்து நேற்று நாலு வீடியோ போட்டேன், இன்னைக்கு நாலு வீடியோ வந்து போட்டுட்டேன். எட்டு வித கர்மாக்களுக்கு, எட்டு விதமான கர்மாக்களுக்கு வந்து என்ன சொல்றேன்னா வந்து கடைசியா ஒரு சூத்திரம் சொல்லி முடிச்சிடறேன். ஒவ்வொரு தோச நட்சத்திரம் சொல்லியாச்சு. பொதுவாக எல்லாமே ஒருத்தருக்கு ஒரு தோஷத்துல போய் பிறந்திருக்கும். அந்த அந்த நட்சத்திரம் தோச நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரம் மூலமாகத்தான் எல்லோரும் வதத்தை பட்டு கொண்டிருப்பீர்கள். இதுவும் என்னுடைய சிற்றறிவுக்கு புலப்பட்டதுதான். நானும் இன்னும் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறேன். எனக்கு தோஷமுடைய நட்சத்திரத்தில் நான் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேனோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான அந்த ஆதிபத்தியம் வந்து பெர்த்து என்பது கடைசி வரைக்கும் பெர்த்து தான். அந்த பெர்த்தை வந்து நீங்கள் மாற்றவே முடியாது. அதற்கு ஏழாவது நட்சத்திரம் பெர்த்து நட்சத்திர தோஷத்திற்கு ஏழாவது நட்சத்திரம் எதுவோ அதன் மூலமாகத்தான் காலம் முழுவதும் உங்களுடைய உயிர் சத்து எடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அப்ப அந்த உயிர் சத்து எடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்ற அந்த நட்சத்திரத்திற்குண்டான தெய்வத்தை போய் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய கோரிக்கையை சொல்லி வழிபட வழிபட உங்களுடைய கஷ்டம் கண்டிப்பாக தீரும், உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்ப சூரியனுக்கு சூரியனுடைய தோஷமுடையவர்களுக்கு புதனும், புதனுடைய தோஷம் சந்திரனுடைய தோஷம் உடைய சந்திரனுடைய தோஷமுடையவர்களுக்கு கேதும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த வரிசையா புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி இப்படி வரிசையா வரும். அதை பிடித்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் உயிர் கொல்லி. தோஷம் என்பது யோகத்தை கொடுக்கும், வதம் என்பது கடைசி வரைக்கும் வதமாகவே இருக்கும். இது நான் கண்டுபிடித்த என்னுடைய சிற்றறிவிற்கு புலப்பட்டது. பரிசித்து பாருங்கள். நீங்களும் எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி நாளைக்கு வந்து நாலு வீடியோக்கள் வேறு விதமாக வரும். படிங்க, எல்லாரும் நல்லா இருங்க என்று வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம், வணக்கம்.